இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். தமிழக வெற்றிக்கழகம் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மகிழ்ச்சி அளிப்பதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார். நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக்கழகம் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை தமிழ்நாடு முழுவதும் உள்ள அக்கட்சியினர் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். அதன்படி கடலூர் வண்டிப்பாளையம் பகுதி, அங்காளம்மன் ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தமிழக வெற்றிக்கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் மும்மத பிரார்த்தனை நடைபெற்றது.
தமிழக வெற்றி கழகம் முப்பது வருடங்களுக்கு மேலா முப்பது வருடங்களுக்கு மேலாக தளபதி ரசிகர் மன்றமாக இருந்து அதற்கு அடுத்தபடியாக தளபதி மக்கள் இயக்கமாக மாற்றப்பட்டு இன்று எங்கள் தலைவர் தளபதியுடைய அயராத உழைப்பில் தமிழக வெற்றி கழகம் election கமிஷனராக election கமிஷன் மூலமாக இன்று பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.